அனைவருக்கும் வணக்கம். மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் நண்பர்களே, இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகிறோம் என்றால், நமது மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் நண்பர்களுக்கு இந்த மார்ச் மாதம் நடக்கப் போகும் சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். நீங்கள் நமது சேனலுக்கு இதுதான் முதல் தடவை வருகை தந்து உள்ளீர்கள் என்றால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பொழுதுதான் நாம் எந்த பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும். மேஷம் ராசி என்பது கால புருஷ தத்துவபடி முதல் ராசி ஆகும். மேலும் மேஷம் ராசியுடன் மூன்று நட்சத்திரங்கள் கொண்ட ஒன்பது பாதத்து நண்பர்களுள் அடங்குவீர்கள். மேஷம் ராசி சர மற்றும் நெருப்பு தத்துவ ராசி ஆகும். இதில் அஸ்வினி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை, பரணி ஒன்று முதல் நான்கு பாதங்கள் வரை மற்றும் கார்த்திகை முதல் பாதம் மட்டும் மேஷம் ராசியுடன் உள் அடங்குவீர்கள். மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் அதிபதி சுக்ர பகவான் என்பதால் நீங்கள் வேண்டி வணங்க வேண்டிய கடவுள் விஷ்ணு பெருமான் மற்றும் லக்ஷ்மி தேவி தாயார் ஆவார். உங்களால் முடியும் என்றால் ஒவ்வொரு வார சனிக்கிழமைகளில் அல்லது வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டின் அருகில் இருக்கின்ற விஷ்ணு பெருமான் கடவுள் கோவில் சென்று வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். அப்படி செய்து வந்தால் உங்களுக்கு வர இருக்கும் பிரச்சனைகளில் இருந்து உங்களை நீங்கள் காத்து கொள்ள முடியும். சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்ற ராசிக்கு மாறுவதற்கு நீண்ட காலத்தை எடுத்துக்கொள்வார். முழுவதுமாக பன்னிரண்டு ராசிகளையும் அவர் சுற்றி வர முப்பது ஆண்டுகள் ஆகும். நீதிக்கான கடவுளாக சனி பகவான் ஜோதிடத்தில் பார்க்கப்படுகிறார். அது மட்டுமின்றி மற்ற கிரகங்களை விட சனி பகவான் தான் மிகவும் மெதுவாக நகருபவரும் ஆவார். அதாவது சனி பகவான் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதற்கு அதிக காலத்தை எடுத்துக்கொள்வார். அந்த வகையில் சனி பகவான் வரும் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி கும்ப ராசியில் இருந்து மீன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு சனி பகவான் மீன ராசிக்கு வருகை தருகிறார். நமது மேஷம் ராசி பரணி நட்சத்திரம் நண்பர்களுக்கு சனி பகவான் தொழில் மற்றும் லாபஸ்தானாதிபதி ஆவார். இதுவரை லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் இப்போது விரயச் சனியாக மேஷ ராசியை ஆட்சி செய்யப் போகிறார். இது மேஷ ராசிக்கு அறுபது சதவிகிதம் நன்மை அளிக்கும். அதைப் பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். நீதிமான், தப்பு செய்தால் தண்டிக்கக்கூடியவர் என்று சொல்லப்படும் சனி பகவான் தான் ஒரு ராசியில் நீண்ட நாட்கள் டிராவல் பண்ணக்கூடியவர். மற்ற கிரகங்களான குரு, ராகு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய் கிரகங்களைக் காட்டிலும் சனிதான் ஒரு ராசியில் இரண்டரை ஆண்டுகள் டிராவல் செய்வார். தற்போது கும்பத்தில் இருக்கும் சனி பகவான் குரு பகவான் ஆட்சி செய்யக்கூடிய மீன் ராசியில் நுழைய இருக்கிறார். வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் இருபத்தொன்பது ஆம் தேதி இரவு இருபத்திரண்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு மணிக்கு கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு செல்கிறார்.
இதன் மூலமாக கடந்த ஏழரை ஆண்டுகளாக சனியின் பிடியில் சிக்கித் தவித்த மகர ராசியினருக்கு விடிவுகாலம் பிறக்கப் போகிறது. மீனத்திற்கு செல்லும் சனி பகவான் அடுத்து இரண்டரை ஆண்டுகள் மீன ராசியில் நீடிப்பார். இதற்கிடையில் குறிப்பிட்ட மாதம் மட்டும் வக்ர பெயர்ச்சி அடைந்து அதன் பிறகு மீண்டும் வக்ர நிவர்த்தி அடைவார். அதாவது மார்ச் இருபத்தொன்பது ஆம் தேதி மீன ராசிக்கு பெயர்ச்சி அடையும் சனி பகவான் ஜூலை பதிமூன்று ஆம் தேதி காலை ஏழு புள்ளி இரண்டு நான்கு மணிக்கு வக்ர பெயர்ச்சி அடைவார். அதன் பிறகு மீண்டும் நவம்பர் இருபத்தெட்டு ஆம் தேதி காலை ஏழு புள்ளி இரண்டு ஆறு மணிக்கு வக்ர நிவர்த்தி அடைவார். இந்த சனி பெயர்ச்சி மேஷ ராசிக்கு ஏழரை சனியாக ஆரம்பமாகிறது. சுமார் இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் இருப்பதால் ராசிக்காரர் அந்த இரண்டரை ஆண்டுகள் செய்யும் தவறுகளுக்கு ஏற்ப தண்டனைகளை கொடுத்து அவர்களுக்கு புத்திமதி சொல்லி நல்வழிப்படுத்தும் வேலையை செய்வார். அப்படியும் அவர்கள் திருந்தவில்லை என்றால் அவர்களது உடலில் உயிர் மட்டுமே மிஞ்சியிருக்கும் வகையில் அவர்களை வச்சு செய்வார். மீன ராசிக்கு பெயர்ச்சி செய்யும் சனி பகவான் அந்த ராசிக்கு அடுத்த இரண்டரை ஆண்டுகள் செய்ய வேண்டிய வேலையை செய்வார். மேஷத்திற்கு முதல் இரண்டரை ஆண்டுகளும் கும்பத்திற்கு கடைசி இரண்டரை ஆண்டுகளும் சனியின் தாக்கம் இருக்கும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு சனியின் சஞ்சாரம் தொழில், வேலை வாய்ப்பு, வாழ்க்கையை எப்படி பாதிக்கும் என்பது குறித்து ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியாக பார்க்கலாம். முதலில் ஏழரை சனி ஆரம்பிக்கக்கூடிய மேஷராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கிறது என்று பார்க்கலாம். மேஷ ராசிக்கு பத்து மற்றும் பதினோராவது வீடுகளுக்கு அதிபதி சனி பகவான். அவர் இப்போது பன்னிரண்டாம் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்கிறார். இதனால் மேஷ ராசிக்கு ஏழரை சனி சேத் சதி ஆரம்பமாகிறது. பன்னிரண்டாவது வீட்டிற்கு வரும் சனி பகவான் உங்களது இரண்டு, ஆறு மற்றும் ஒன்பதாவது வீடுகளை பார்க்கிறது. இதன் மூலமாக வெளியூர், வெளிநாடு செல்லும் வாய்ப்பு தேடி வரும். உங்களது நீண்ட கால ஆசைகள் யாவும் நிறைவேறும். எனினும் வருமானத்தைக் காட்டிலும் செலவுகள் அதிகமாகவே இருக்கும். பொருளாதாரத்தில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உடல்நல பிரச்சனைகள் ஏற்படும். கண் தொடர்பான பிரச்சனைகள், காலில் காயங்கள் போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். வண்டி, வாகனங்களில் செல்லும் போது ஹெல்மெட் அணிந்து செல்வது நன்மை அளிக்கும். காரில் சென்றால் சீட் பெல்ட் அணிந்து பயணிக்கவும். வெளிநாட்டு பணம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வெளிநாட்டில் வேலையோ வெளிநாட்டு வியாபாரமோ செய்து அதன் மூலமாக வருமானம் வரக்கூடிய சூழல் இருக்கிறது. ஏழரை சனியின் முதல் இரண்டரை ஆண்டுகள் விரயச் சனி என்பதால் எவ்வளவு வருமானம் வந்தால் எப்படி செல்வாகிறது என்றே உங்களுக்கு தெரியாது. வருமானத்தை சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மேஷராசிக்கு இந்த ஏழரை காலம் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ளக்கூடிய அனுபவத்தை பெற்று தரும். உத்தியோகம்.
உத்தியோகத்தில் உடனடியான முன்னேற்றம் காண வாய்ப்பு இல்லை என்றாலும் படிப்படியாக வளர்ச்சி இருக்கலாம். பணியிடத்தில் உங்களுக்கு அதிக பணிகள் வழங்கப்படலாம். குறித்த காலத்திற்குள் பணிகளை முடிக்க நீங்கள் திட்டமிட்டு பணியாற்ற வேண்டியிருக்கும். புதிதாக வேலை தேடுபவர்கள் சிறிய வேலையாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது நல்லது. அதன் மூலம் நீங்கள் படிப்படியாக முன்னேற இயலும். உத்தியோகத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அனுபவம் உங்கள் எதிர்கால முன்னேற்றத்திற்கு உதவிகரமாக இருக்கும். எனவே உங்கள் இலக்குகளில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். திறமைகளை வளர்த்துக் கொள்ளுங்கள். திட்டமிட்டு செயல்படுங்கள். வேலை மாற்றம் விரும்புபவர்கள் இன்னும் சிறிது காலம் காத்திருக்க வேண்டும். வேலை மாற்றத்திற்கு இது உகந்த நேரம் அல்ல என்றாலும் அவசியம் மாற்றம் தேடுபவர்கள் உங்களுக்கு அளிக்கப்படும் பதவி, பொறுப்புகள், வேலை அளிக்கும் நிறுவனம் போன்ற விஷயங்களை நன்கு ஆராய்ந்து அதன் பிறகு முடிவெடுங்கள். உங்களால் முடியும் என்று நீங்கள் நினைக்கும் வேலையை மட்டும் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதன் மூலம் மெதுவான முன்னேற்றம் என்றாலும் நீங்கள் தடையின்றி முன்னேறலாம். தொழில் செய்பவர்களுக்கு இது சிறந்த காலகட்டம். உங்கள் திறமைகளை பயன்படுத்தி நீங்கள் தொழிலில் முன்னேறுவீர்கள். கூட்டுத் தொழில் சிறப்பாக இருக்கும். புதிதாகவும் கூட்டுத் தொழில் தொடங்கலாம். புதிய வாய்ப்புகள் உங்களை நாடி வரலாம். நீங்கள் உங்கள் தொழில் விஷயமாக தொழில் முனைவோரை சந்திக்கலாம். அவர்களின் மற்றும் நிபுணர்களின் ஆலோசனை மற்றும் ஆதரவு உங்களுக்கு உதவிகரமாக இருக்கலாம். காதல் குடும்ப உறவு. குடும்ப நபர்களுடன் உறவுகளை சரியான முறையில் பராமரிப்பது உங்களுக்கு சவாலான ஒன்றாக இருக்கலாம். அவர்களின் ஆதரவு கிடைக்காமல் போகலாம். அவர்களுடன் உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் எழலாம். இது உங்களுக்கு விரக்தி மற்றும் மனவேதனையை ஏற்படுத்தலாம். இதுவும் கடந்து போகும் என்று அமைதியாக விட்டுவிடுவது நல்லது. ஒளிவு மறைவு இன்றி பேசுவது பாதி பிரச்சினைகளைத் தீர்த்துவிடும். உங்கள் பேச்சில் கவனம் தேவை. உங்கள் காதல் உறவை திருமண உறவாக நீங்கள் மாற்ற நினைக்கலாம். உங்கள் முயற்சியில் கவனமும் எச்சரிக்கையும் தேவை. சூழ்நிலையை பொறுமையுடன் கையாள வேண்டும். சமரச பேச்சுவார்த்தை மூலம் உறவில் மோதல் வராமல் தடுக்கலாம். திருமண வாழ்க்கை. கருத்து வேறுபாடுகள் காரணமாக கணவன் மனைவி உறவு பாதிக்கப்படலாம். என்றாலும் சுமூகமாக பேசி அவற்றை தீர்த்துக் கொள்ளலாம். பரஸ்பர புரிந்துணர்வு மூலம் உறவை வலுப்படுத்திக் கொள்ளலாம். வாக்குவாதங்களைத் தவிர்த்து விட்டு வாழ்க்கைத் துணையின் கருத்துக்கு மதிப்பு அளிப்பதன் மூலம் உறவில் பிணைப்பு கூடும். தேவையற்ற பேச்சுகளைத் தவிர்ப்பது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் அணுகுவது நல்லது.
இது உங்கள் உறவை வலுப்படுத்த உதவும். இந்த காலகட்டம் அமைதியான குடும்பச் சூழலுக்குச் சாதகமாக இருக்கும். வாழ்க்கைத் துணையிடம் உள்ள குறைகளைப் பார்க்காமல் நிறைகளைப் பாருங்கள். நல்ல உறவை வளர்க்க அனுசரித்து விட்டுக் கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நிதிநிலை. இந்த காலகட்டத்தில் நீங்கள் பொருளாதார நெருக்கடிகளை சந்திக்க நேரலாம். பண விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம். பங்கு வர்த்தகம் மற்றும் ஊக வணிகம் போன்றவற்றைத் தவிர்க்க வேண்டும். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு நிதிநிலை இருக்கலாம். யாருக்கும் பணத்தை கடனாக அளிக்காதீர்கள். பண விஷயங்களில் லாபம் காண்பதில் தாமதம் இருக்கலாம். ஏஜென்ட்கள் அல்லது முகவர்கள் உங்களை முதலீடு செய்ய சொல்லி வற்புறுத்தலாம். அதன் மூலம் உங்கள் சேமிப்பு கரையலாம். நீங்கள் கவனமாக செயல்பட வேண்டிய காலகட்டம். டோட் நீங்கள் செலவுகளை சந்திக்க நேரலாம். எனவே பட்ஜெட் அமைத்து செயல்படுவது நல்லது. பணத்தை சேமிக்க முயலுங்கள். மாணவர்கள். இந்த பெயர்ச்சி காலகட்டத்தில் மாணவர்கள் சில சவால்களை சந்திக்க வேண்டியிருக்கும் என்றாலும் அது சமாளிக்கும் வகையில் இருக்கலாம். எனவே கவலை வேண்டாம். கடின உழைப்பை மேற்கொள்வதன் மூலம் படிப்பில் சிறந்து விளங்கலாம். ஆராய்ச்சி சார்ந்த கல்வி பயில்பவர்கள் சிறப்பாக செயல்படலாம். வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ள மாணவர்கள் தொடர் முயற்சிகளின் மூலம் வெற்றி பெறலாம். பெற்றோர்களின் அன்பும் அரவணைப்பும் மாணவர்களை நல்வழிப்படுத்தி வெற்றிப் பாதைக்கு இட்டுச் செல்லும். ஆரோக்கியம். உடலில் சிறிய பாதிப்புகள் இருந்தாலும் அலட்சியம் செய்யாமல் மருத்துவ ஆலோசனை சிகிச்சை மேற்கொள்ள வேண்டும். உடல் ஆரோக்கியத்திற்கு மன ஆரோக்கியம் முக்கியம். எனவே உங்கள் மன ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். எனவே மன அமைதிக்கு யோகா அல்லது தியானம் மேற்கொள்ளுங்கள். உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்க அவ்வப்போது மருத்துவ ஆலோசனை மேற்கொள்ளுங்கள். உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை மேம்படுத்திக் கொள்ளுங்கள். ஏற்கனவே உள்ள உடல் உபாதைகளுக்கு வழக்கமாக எடுத்துக்கொள்ளும் மருந்துகளை உட்கொள்ளுங்கள். ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். பரிகாரங்கள். சனிக்கிழமைகளில் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உணவு தானம் செய்யுங்கள். ஒவ்வொரு சனிக்கிழமையும் விநாயகர், அனுமன் மற்றும் சனி பகவானை பிரார்த்தனை செய்யவும். தினமும் ஹனுமான் சாலிசாவை படிக்கவும் அல்லது கேட்கவும். சனிக்கிழமைகளில் ஏழை மற்றும் வீடற்ற மக்களுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை வழங்கவும். சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கவும். நாய்கள், காக்கைகள் மற்றும் பறவைகளுக்கு சனிக்கிழமைகளில் உணவு மற்றும் தண்ணீரைக் கொடுங்கள். முதியோர் இல்லங்களுக்கு தொண்டு செய்யுங்கள். மேலும் நாம் கூறிய பலன்கள் அனைத்தும் கோச்சார ரீதியான பொது பலன்கள் மட்டுமே.
உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை துல்லியமாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து கொள்வது நல்லது. மேலும் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் நமது சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பொழுதுதான் நாம் எந்த பதிவு போட்டோம் என்றாலும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வழியாக தகவல் தெரியப்படுத்த முடியும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.